நேற்றுக்கு டியூஸ்டே எடுத்தது தான் இந்த வீடியோ. காலையில் எப்பயும் போல் பார்த்தீங்கன்னா காஃபி தான். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேர்த்துக்கும் பயங்கரமான சண்டை போட்டுக்கிட்டாங்க. ஹாஸ்டலில் இருக்கிறாங்க, வீட்டில் இருக்கிறாங்கன்னு தான் பேர். ஆனால் பார்த்தீங்கன்னா வந்தாங்கன்னா ஒரு லாஸ்ட் நேரத்தில் எப்படியோ ஒன்று ரெண்டு பேர்த்துக்கு எதுக்காவது ஒன்று பிரச்சனை வந்துடும். பொண்ணுங்க இருக்கிற வீட்டில் தான் சண்டை வரும்னு நான் நினச்சேன். ஏன்னா நாங்கள் ரெண்டு பேர் பிள்ளைங்க, நாங்கள் சண்டை போட்டுக்குவோம். ஆனால் என் தம்பி கூட எந்த சண்டையும் வராது அப்படி நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா இவங்களுக்குள்ளே இவ்வளோ சண்டை வரும்னே தெரியல. காலையிலேருந்து அதை தீர்த்து வச்சுட்டு சமைக்கிறதுக்கு வரும்போது கிட்டத்தட்ட 11 மணி ஆயிடுச்சு. சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், இஞ்சி பூண்டு, அதுக்கப்புறம் வரமிளகா, அதுக்கப்புறமா கருப்பு எள், அப்புறமா வறுத்து வச்ச வேர்க்கடலை, கொஞ்சமாக கருவேப்பிலை தழை, புளியெல்லாம் சேர்த்தி வறுத்துட்டு கொஞ்சமாக தேங்காய் இந்த மாதிரி துருவி சேர்த்திக்கலாம். உப்பு போட்டு நல்லா வந்து சட்னியை அரைச்சி தாளிப்பு கொடுத்து இறக்கிட்டு இட்லி கூட இல்லாட்டி தோசை கூட சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி மாவு வந்து கடையில் வாங்கினது, அதனால் என்னன்னு தெரில, நல்லாவே இல்லை. எப்பயுமே கொஞ்சம் நல்லாயிருக்கும். Bye friends.